வணக்கம் நண்பர்களே, தகவல் கொத்து யூடியூப் சேனலுக்கு வருகை புரிந்ததுக்கு நன்றி. இன்றைக்கி நம்ம நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த பெரும்பாலும் இருக்கிற பிரச்சனை என்னென்னா, இளைஞர்களுக்கு முடி கொட்டுறது, இளநரை அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. முடி கொட்டுறதுங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த இளநரைக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இளநரைக்கு என்ன பண்ணலாங்கிறது வந்து ஒன்றும் பெரிய செய்முறை இல்லாமல் கிடையாது, ரொம்ப வித்தியாசமான மூலிகை இல்லாமல் கிடையாது. நம்ம அன்றாடம் வீட்டில் பயன்படுத்துகிற கருவேப்பிலை தான். இது எப்படி எனக்கு தெரிஞ்சதுன்னா, இப்போ நானே இதை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கேன், எனக்கே இளநரை மறைஞ்சிருக்கு. நான் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது இளநரை நிறையாவே இருந்துச்சு. சும்மா அந்த எனக்கு தே கேள்விப்பட்ட ஒரு இதில் கருவேப்பிலையை நான் சாப்பிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரம் போல் கருவேப்பிலையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா எனக்கு சுத்தமாக இளநரைலாம் அப்போயே போயிடுச்சு. இந்த மூணு வாரத்துலேயே எனக்கு இளநரை கொஞ்சம் கூட இல்லை, ஒரு முடி கூட நரைச்சில்லை. அந்தளவுக்கு கருவேப்பிலை வந்து நானே கண் கூட டெஸ்ட் பண்ணது. அதனால் நீங்களும் தொடர்ந்து ஒரு மூணு வாரத்துக்கு இப்போ நான் அந்த இமேஜில் காமிச்சிருக்கிற அளவுக்கு கருவேப்பிலையை டெய்லி காலையில் சாப்பிட்டு வந்தீங்கனாலே போதும், உங்களுக்கு இளநரை கண்டிப்பாக மறைஞ்சிரும். அதுக்கப்புறம் முடி கொட்டுறதுங்கிறத பற்றிலாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. வணக்கம்.